கவர்ச்சி கன்னியாக மாறி ரசிகர்களை சுண்டி இழுத்த நடிகை பிரியாமணியின் புதிய புகைப்படங்கள் தான் இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. பெங்களூருவில் பிறந்த முப்பத்தி ஒம்பது வயதான நடிகை priyamani இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கண்களால் கைது செய் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழில் கதாநாயகியாக அறிமுகமானார். அதன் பின்பு தனுஷுக்கு ஜோடியாக அது ஒரு கனாக்காலம் திரைப்படத்தில் நாயகியாக நடித்தார். முதல் இரண்டு படங்களிலும் ரசிகர்கள் மத்தியில் பெரிதாக பிரபலமடையாத priyamani இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அமீர் இயக்கத்தில் கார்த்தி நடித்த பருத்தி வீரன் திரைப்படத்தில் முத்தழகு என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருந்தார். முத்தழகு என்ற கதாபாத்திரத்தில் சிறப்பான நடிப்பதற்கு நடித்ததற்கு சிறந்த நடிகைக்கான தேசிய திரைப்பட விருது இவருக்கு வழங்கப்பட்டது. தமிழில் ஒரு சில திரைப்படங்களில் நடித்திருந்த நிலையில் தமிழ் சினிமாவிற்கு டாட்டா காட்டிவிட்டு தெலுங்குக்கு கவனம் செலுத்தினார். தமிழில் கவர்ச்சி காட்டாத priyamani தெலுங்கில் கவர்ச்சியில் பின்னி பெடல் எடுத்தார். தற்போது சமூக ஊடகமான இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களையும் குஷிப்படுத்தி வருகிறார். சமீபத்தில் இவர் பகிர்ந்த புகைப்படங்கள் தான் தற்போது செம வைரலாகி வருகிறது. இந்த வயசுலையும் ரசிகர்களே இவரை கவர்ந்து இழுக்கணும்னு இவர் காட்டுற கிளாமரான ஃபோட்டோ ஷூட்டும் என்ன, வீடியோ என்ன, அந்த அளவுக்கு இலசுகளை கட்டி போட்டு வச்சிருக்காரு priyamani. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.